முதலாவதாக யாத்திரையாகமத்தின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்று துவங்கி இருபத்தி ஏழு வரை அடங்கியிருக்கிற வாக்கியங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு புறப்பட்டு செல்கிறார்கள். புறப்பட்டு கர்த்தரை துதித்துக் கொண்டு செல்கின்ற வழியிலே பார்வோன் அவனை அவர்களை பின்தொடர்ந்து வருகிறான். இங்க பாத்தீங்க சொன்னா இந்த சம்பவம் வந்து நம்ம அனைவருக்கும் மிக நன்றாக தெரிந்த ஒரு சம்பவம் தான். இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு வராங்க, செங்கடல் கிட்ட வராங்க, பார்வோனின் சேனை தொடர்ந்து வருது. என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிற நேரத்துல அப்பொழுது அவர்கள் முறுமுறுக்கிறார்கள். மோசே கர்த்தரிடத்தில் முறையிடுகிறார், ஆண்டவரை நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அப்பொழுது கர்த்தர் சொல்கிறார், நீர் என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன, போய் உன் கையை நீட்டு என்று ஆண்டவர் சொன்னார். இந்த இருபத்தி ஓராவது வசனத்தை நீங்க பார்த்தீங்களே என்று சொன்னால், மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒடுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றை சமுத்திரத்தில் ஒதுங்கும்படி செய்தார். அப்போ இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ராத்திரி முழுக்க கீழ்காற்று வீசி ஜனங்கள் வெட்டாந்தரை வழியாய் நடந்து போறாங்க. கடல் வழியா நடந்து போகும்போதும் விடல, பார்வோனின் சேனை தொடர்ந்து வருது. இங்க நீங்க பார்த்தீங்களே என்று சொன்னால் இருபத்தி நான்காம் வசனத்திலே, கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து, அவங்க அந்த கடலை வெட்டாந்தரையில தாண்டுற வரைக்கும் கர்த்தர் பார்வோனின் சேனையை கலங்கடித்தார். இருபத்தி ஏழாம் வசனம் சொல்கிறது, அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற் காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையானவர்களே, ரா முழுவதும் அவர்கள் சென்று கொண்டிருந்தாலும் விடியற் காலத்திலே கர்த்தர் பார்வோனின் சேனையை முழுவதுமாக அழித்து போட்டார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். நாம் முன்னேறி கொண்டிருக்கும் பொழுது நம்மை பின்தொடர்ந்து அநேக போராட்டங்கள் வரலாம். ஆனால் கர்த்தர் உங்களது போராட்டங்களை மாற்றி உங்களுக்கு களிப்பை உண்டு பண்ணுவார்.
மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீது பேசலாம். மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீது பேசலாம். அன்பு காணாயிதயமே அன்பின் தேவனை அண்டிக்கொள். கல்வாரியின் மேட்டிடில் கலங்கும் கர்த்தர் உண்டல்லோ. கவலையே கலக்கமேன் கர்த்தரேசு அழைக்கிறார். உன்னை எண்ணி உள்ளம் நொந்து ஆனைக்க இயேசு துடிக்கிறார். Anbin Devan Yesu உன்னை அழைக்கிறார்.